Super star Rajinikanth என்ன மேஜிக்னு வச்சுருக்காரு அவர் வந்து உண்மையிலே பெரிய மேஜிக் தான் வந்து. இந்த எழுபத்தி நாலு வயசில் அவங்க எழுந்து நடக்க முடியுமா அப்படின்னு தள்ளாடிக்கிட்டு இருக்கும் பொழுது அவ்வளோ அழகாக அந்த ஃப்ரேமில் வந்து நின்று இருக்காப்புல வந்து. ஒரு சில காட்சிகள் மட்டும்தான் நான் எதை சொல்கிறேன்னு தெரியும். நேற்று ரிலீஸ் ஆன அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்ற அந்த சாங்கு ஏற்கனவே நம்ம வந்து அதை ஒரு பிட்டாக கேட்டிருந்தாலும் அப்புறமா வந்து நேற்று ஒம்பது மணிலேருந்து அப்படி தவம் கிடந்தாங்க வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் எப்போ ரிலீஸ் ஆகுன்னு திடீர்னு லிரிக் வீடியோ விட்டுட்டாங்க. லிரிக் வீடியோ இதோட அவ்வளோதான் போலதுன்னு உடனே ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து காட்சியோடு சேர்த்து விட்ட அதுதான். குறிப்பாக ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் வந்து லோகேஷ் வந்து ரஜினிகாந்தை செதுக்கிருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். அது அதுதாங்க வந்து. அப்புறம் டிஐ பண்ணாங்க, ஏஐ பண்ணாங்க, என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிங்க. ஏன்னா சட்டியில் இருந்தால் தாங்க அகப்பையில் வரும் வந்து. என்னதான் டிஐ ஏஐ பண்ணால் கூட இப்போ தோற்றம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த தோற்ற புள்ளி அதுதாங்க ரஜினியோட பெரிய ப்ளஸ்ஸே வந்து. இந்த கட கட கடன் ஓடுறது, ஓடி ஆடுறது, அந்த நிற்கிறது, அந்த ஸ்டைலு இன்னும் மாறாத ஒரு விஷயம். குறிப்பாக லோகேஷ் கனகராஜுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது என்னன்னா, இது மிக மிக முக்கியமான படம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நான் சோசியல் மீடியாவே அப்படி தூக்கி வச்சுட்டேன். ரெண்டு வருஷம் ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன், வாழறேன், எந்த நல்லது கட்டத்துக்கும் போகிறது கிடையாது. என்னுடைய எல்லாமே வந்து கூலி தான். ஐம்பது கோடி சம்பளம் வாங்கிட்ட ரைட்டு, அதை தாண்டி ரஜினிகாந்த்ன்ற ஒரு மாபெரும் நடிகன் கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு வந்து அந்த வாய்ப்பை எந்த விதத்திலும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு இறங்கி வேலை செய்யறதுடைய வெளிப்பாடு தான் இது. அதை தாண்டி அனிருத் வந்து அனிருத்தோடைய ஒரு மேஜிக் கூட சொல்ல வந்து தொடர்ந்து அவர் மேலே வைக்கிற ஒரு விமர்சனம்னே வைக்கலாம். எப்பா நீ வந்து ரஜினிகாந்துக்குன்னா இப்படி சூப்பராக போட்டு பாட்டை போட்டு தூள் கலப்புறிய, மற்ற நடிகர்கள்லாம் அப்படியே போகிற போக்கில் அடிச்சுட்டு போறியே அப்படின்னு இதை கூட சில பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரேக்கிங் பேட் அப்படின்ற படத்துலேருந்து சா my name அப்படின்ற ஒரு சாங்கை தான் வந்து அனிருத் எடுத்து எடுத்து அப்படியே கொஞ்சம் பட்டி டிங்கர்லாம் பார்த்து இது பண்ணிக்கிறான். அந்த பாட்டை நான் கேட்டேன், அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க வந்து. அரங்கம் அதிரட்டமே விசிலு பறக்கட்டுமேன்ட்டு அந்த பிஜிஎம்மே தனி இதுங்க. ஒவ்வொரு அதாவது வந்து நான் இதை ஒப்பிடுறதுக்காக சொல்ல வந்து லோகேஷோடைய அந்த லியோவில் வரும்ல, லியோ அப்படின்னு படம் முழுக்க ஒரு இது வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. அது மாதிரி இந்த பிஜிஎம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கும் வந்து. அதை தான் அந்த மேஜிக் தான் இங்கே பண்ணியிருக்காரு வந்து. இதெல்லாம் தாண்டி ஃப்ரேமுக்கு ஃப்ரேம் வந்து ரஜினிகாந்த் குறிப்பாக வந்து ஒரு ஒரு பாக்ஸ் ஒன்று தூக்கிட்டு அப்படி ஒரு லுக் ஒன்று கொடுப்பாரு. ஹார்பரில் இருக்கிற ஒரு தொழிலாளியா அல்லது உளவு பார்க்குற ஒரு உளவாளியா அப்படின்ற ஒரு கேள்வி. பவர் ஹவுஸ் சாங் வந்து ஒரு ஹார்பருடைய பவர் ஹவுஸே அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இதெல்லாம் மீறி இந்த சாங்கு எந்த இடத்துலப்பா வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்குது. அதை தாண்டி அறிவு தான் அந்த பாட்டை எழுதியிருக்காரு, அவரும் பாடியிருக்கார், அனிருத்தும் சேர்ந்து பாடியிருக்காங்க வந்து ஒரு உற்சாகமான பாடலாக வந்து வந்திருக்குது. தொடர்ச்சியாக ரஜினிகாந்தோடைய மிகப்பெரிய பலமே என்னன்னா இந்த ஓப்பனிங் சாங் தாங்க வந்து.
ஓப்பனிங் சாங்கை தமிழ் திரையுலகில் முதலில் தொடங்கி வச்சவர் வந்து எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் தான். அவர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சீன் முடிஞ்ச பிறகு தான் ஓப்பனிங் சாங் வரும் வந்து. அதன் பிறகு சிவாஜி இருந்தாங்க, முத்துராமன் இருந்தார், ஜெய்சங்கர் இருந்தார், அவ்வளோ பேர் இருந்தாங்க. யாருக்கும் வந்து ஓப்பனிங் சாங் இல்லை, அவங்க விரும்பலை, அவங்களுக்கு செட் ஆகுமான்னு ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் ரஜினிகாந்துக்கு வந்தேண்டா பால்காரன் ஆகட்டும், ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், குறிப்பாக எஸ்பிபி, அதன் பிறகு மனோ மலையாள கரையோரம் ராஜாத்தி ராஜாவில், அப்படியே பார்த்தீங்கன்னா எஜமான் காலடி மண்ணெடுத்து அப்படின்னு மலேசியா வாஸ்தவம் ஒரு பக்கம் வந்து, அப்புறம் டிப்பு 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 குமார், சங்கர் மகாதேவன், இப்படியா ஒவ்வொருத்தராக வந்து அந்த ஓப்பனிங் சாங்கை கொண்டு வந்து ரஜினிகாந்துக்குன்னா ஓப்பனிங் சாங்கை தான். நம்ம ஜெயிலரில் தான் வேணாம், ஓப்பனிங் சாங்கே வேணாம், ஏன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிடணும், அந்த ட்ரெண்டெல்லாம் மாறி போயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா ரஜினிகாந்த் ஓப்பனிங் சாங் வச்ச பிறகு தான் அதன் பிறகு விஜய் அஜித்லாம் அது ஓப்பனிங் சாங் வைக்க ஆரம்பித்தாங்க. அது இது உண்மைதான். அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு இன்னும் கேட்டால் ரஜினிகாந்தோடைய ஓப்பனிங் சாங் வந்து நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கிடுச்சுங்க. அது பில்லா படத்தில் பில்லா படத்தில் தான் ஆரம்பிச்சது வந்து. கவிஞர் கண்ணதாசன் ரஜினிக்காக ஸ்பெஷலாக எழுதின பாட்டு அந்த பாட்டு. காரணம் என்னென்னா, ரஜினி மீது ஒரு இமேஜ் ஒன்று இருந்தது, ஒரு பேட் இமேஜ். அதை வந்து அதை வந்து சரி செய்கிற மாதிரி ஒரு பாடல் வேணும்னு தயாரிப்பாளர் கே பாலாஜி கேட்டுக்கிறதுனால கண்ணதாசன் இறங்கி எழுதின பாட்டு வந்து நாட்டுக்குள்ளே எனக்கு ஒரு பேர் இருக்குது அப்படின்ற சாங் வந்து அது எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. ரஜினிகாந்த் காலில் விழுந்து வணங்கின ஒரு சில நபரில் கவிஞர் கண்ணதாசன் ஒருத்தர் வந்து. இதெல்லாம் மீறி இந்த எழுபத்தி நாலு வயசுன்றாங்க இல்லைங்களா, இப்போ தான் நான் ராம்கோபால் வர்மா ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா ஒரு இன்டர்வியூவில் சொல்லி வச்சிருப்பார் வந்து, ரஜினிகாந்துக்கு வந்து அந்த கூலிங் கிளாஸும் அந்த ஸ்டைலும் இல்லைன்னா இந்த எழுபத்தி நாலு வயசில் ஒன்றும் வேலைக்காகாது அப்படின்னு. அப்போ ராம்கோபால் வர்மா போடு போடு இல்லை எல்லாரும் போட்டு சோஷியல் மீடியாவில் இதுல சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வாபஸ்லாம் வாங்கிட்டாப்புல, அதுக்கு அதெல்லாம் வந்து இது சாரி கட்டாப்புல. ஆனால் வேல்பாரி புத்தக வெளியீட்டு விழாவில் அதை ஓப்பனாக அடித்தார் பாருங்க வந்து, எப்போ கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஸ்டைலை பண்ணிக்கிட்டு இருக்க இந்த எழுபத்தி நாலு வயசுக்காரன் இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஏம்மா கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு. இங்கே தாங்க ரஜினியே நிற்கிறது. எதையுமே வந்து ஓப்பனாக இருக்கிற ஒரு விஷயம் தான் வந்து மூடி மறைச்சே கிடையாது. அதே புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த புத்தகத்தை நான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட படிக்கலை, படிக்காமல் எப்படிங்க வரது நான் அப்படின்னு நான் நான் வந்து தயங்கிட்டு இருந்தேன். வேல்பாரி புத்தகத்தினுடைய எழுத்தாளர் சு வெங்கடேஷ் வந்து என் அசிஸ்டன்ட் ஒன்றா சொல்லி அமிச்சு உங்ககிட்ட அமிச்சு அதை வந்து ப அப்படியே சொல்ல சொல்லிட்டாங்களே, நரேட் பண்ண சொல்லிட்டோமானா, இது என்ன திரைக்கதையா சினிமாவா, புத்தகங்க படிக்கணும், நான் படித்தாதான் நான் படிச்சிடுறேன் இது. ஏன்னா பொதுவாக பொதுவாக புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு நாலு பக்கம் படிச்சுட்டு வந்து அதை தான் பேசுவாங்க. ஆனால் நான் படிக்கவே இல்லை. அதே சமயத்தில் நீங்கள் என்கிட்ட கதை சொல்லாதீங்க, புத்தகத்தை படித்து தான் ஆகணும்னு. ஏன்னா பொன்னியின் செல்வனம் முழுக்க படித்த பிறகுதான் கல்கியோட மிகப்பெரிய ரசிகராக மாறினார் வந்து ரஜினி. அதெல்லாம் மீறி இன்னைக்கு இந்த டூ கே கிட்ஸினுடைய மனதில் இடம் பிடிக்கிற அளவுக்கு கூலிக்கு எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு, எவ்வளோ பெரிய VIBE இருக்குதுன்னு வந்து இதுலேயே தெரிய ஆரம்பிக்குது. இதெல்லாம் தாண்டி திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இது ஒரு பேன் இண்டியா படம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஒரே ஒரு சாங்குக்காக சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு ஃபங்க்ஷனே நடத்திருக்காங்க நேற்று ஹைதராபாத்தில்.
ஏன்னா சன் பிக்சர்ஸ் வந்து பெரிய ப்ரொமோஷன் அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க மற்ற படங்களுக்கு. ஆனால் ரஜினி படம்னா பெரிய உற்சாகமாயிடுறாங்க. அதுவும் இந்த படம் டேபிள் ப்ராஃபிட்டு கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு மேலே வந்து, அப்போ எவ்வளோ பெரிய உற்சாகமாக இருப்பாங்க பாருங்கள். ஏன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ஆடியோ லான்ச்சு ட்ரெய்லர், அதை தாண்டி திரையுலகத்திற்கு வந்து ஐம்பது வருடமாகுது ரஜினி. அவரை வைத்து படம் எடுத்த இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், கதாசிரியர்கள்லாம் கலந்துக்க போகிறாங்கன்னு ஒரு தகவல் வந்து. ஏன்னா அது தனி விழாவாக நடத்தாதீங்க வேணாம் அப்படின்னு ரஜினிகாந்த் சொன்னதால் இந்த ஆடியோ லான்ச்சோடு சேர்ந்து அதையும் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் மீறி எப்பா இவருடைய சம்பளம் என்ன அடுத்த படத்துக்கு ஜெயிலர் டூவுக்கு அப்படின்ற ஒரு இரநூத்தம்பது கோடியா இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடியா அப்படின்ற அளவு போகுதுன்னா, உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகரை பற்றி தான் இதெல்லாம் பேசுவாங்க. வந்து அவர் சம்பளம் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. கலாநிதி மாறனே ஒரு இன்டர்வியூவில் சொன்னார் வந்து, ரஜினி வீட்டு வாசலில் அவ்வளோ பேர் வந்து சூட்கேஸோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதில் நானும் ஒருத்தன் தான் நின்னவன் அப்படின்ட்டு. அதெல்லாம் மீறி இந்த கூலி படம் ஒரு பேன் இண்டியா படம், குறிப்பாக ஒரு பக்கம் நாகார்ஜுனா அங்கே ஹைதராபாத்தில் அவர் கொண்டாடிக்கிட்டு இருக்கார் வந்து. இந்த படம் வந்த பிறகு பாருங்கன்னு, ஏன்னா இது வரைக்கும் நெகட்டிவ் ரோலே நடிக்காத ஒரு நபர், இது வந்த பிறகு பாருங்கள் வேறு லெவலில் இருக்குன்னு. உபேந்திரா கன்னடத்தில் ஒரு பக்கம், அங்கேயும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அமீர்கான் சொல்லவே தேவையில்லை, அவர் வந்து நார்த் இந்தியாவுடைய கமலஹாசன். இப்போ கமலஹாசன் சொல்லும்போது தான் ஒரு விஷயம் வந்தது. ஏன்னா கமலுக்கும் ரஜினிக்கும் வந்து ஏதோ பெரிய போர், அவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனையும் ரொம்ப காலம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி நண்பர்கள் தான் முடிவாயிடுச்சு. இந்த படத்துலேயே கூட கூலிலேயே கூட அவருடைய வாய்ஸ் ஓவர் வரப்போகுதுன்னு ஒரு தகவல் இருக்காது, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா ஒரு தடவை கமலஹாசனுக்கு வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்தாங்க வந்து, இது எனக்கு கொடுக்காதீங்க, தயவுசெய்து ரஜினிகாந்த் கொடுங்கன்னாரு. என்னன்னா நான் ஒரு ரெண்டரை மணி நேரம் படம் நடிக்கிறேன், ஆனால் அவர் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு ஸ்டைல் பண்ணிட்டு போகிறாரு, இல்லை ரெண்டு செகண்டில் ஒரு ஸ்டைல் பண்ணிட்டு போகிறாரு. ஒட்டுமொத்த தேட்டரை வந்து ஆர்வரிக்குது, ஒட்டுமொத்த ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, அவருக்கு தாங்க இது சரியான விருது அப்படின்னு சொன்ன ஒரு நபர் தான். ஏன்னா ஒரு ஒரு வயது வரைக்கும் ஒரு போட்டி இருக்குங்க, அந்த வயதை தாண்டின பிறகு ஒரு பக்குவம், ஒரு அனுபவம், அவங்கவுங்க ஒரு இதில் சாதிச்சிட்டாங்களே, அதையெல்லாம் மீறி இப்போ அவருக்கே இருக்கும் வந்து என்ன ஏன் அந்த மனுஷன் வந்து இந்த வயசில் இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்காரு, அது கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இதுதான் ஆகஸ்ட் பதினாலு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த திருவிழாவுக்கான ஒரு சிறு முன்னோட்டம் தான் அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமேன்னு அந்த அந்த வரிகள்லாம் எடுத்து ரஜினி ரசிகர் டீகோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டில் சாங்காக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் ஓப்பனிங் சாங் வந்துகிட்டு இருந்தது, இது ஒரு டைட்டில் சாங்காக வந்ததுன்னா சூப்பராக இருக்கும். வந்து ஆரம்பமே ஒரு வைபோடு ஆரம்பிக்குது இல்லைங்க, ஒரு டைட்டில் ஒரு வைபோடு ஆரம்பித்து எண்டு வரைக்கும் பரபர பரபரன்னு போகிற ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பொதுவாகவே ரஜினிக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட்டுங்க உண்டுங்க. வந்து சென்டிமெண்ட்டை தாண்டி ஏன்னா லோகேஷ் கனகராஜ் நிறைய பேட்டிலாம் சொல்லிட்டு இருந்தார். போன படம் லியோவுக்கு வந்து ரிலீஸ் டேட் என்கிட்ட முன்னாடியே கொடுத்துட்டாங்க, முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதில் ஒரு பெரிய அழுத்தம் ஏற்பட்டது. ஆனால் தான் செகண்ட் ஹாஃப்லாம் என்னால் சரியாக பண்ண முடியல. அந்த அழுத்தம் வந்து ஒரு டைரக்டர் முன்னாடி வைக்காதீங்க, ஒரு கிரியேட்டர் முன்னாடி வைக்காதீங்க அப்படின்னு ரஜினியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு சென்டிமெண்ட் உண்டு. அவர் சொல்கிற தேதியில் படப்பிடிப்பை தொடங்கணும்.
அந்த சொல்கிற டேட்டில் வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நிறுத்தி நிறுத்தினா எடுங்க, இதுவானா எடுங்க, ரிலீஸ் டேட்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது வந்து. அதே சுதந்திரம் தான் இந்த படத்தில் வந்து கூலியில் ரஜினிகாந்த் கொடுத்துரு. அவர் சொன்ன டேட்டில் ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு. கண்ணா நீ பாட்டுன்னு ஃப்ரீயாக ஒர்க் பண்ணு, எப்போ படம் கம்ப்ளீட்டாக முடியுதோ சூப்பராக முடியுதோ அதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏங்க ஒரு படத்தை ரீ ரெக்கார்டிங் பண்ணாத முன்னுக்கு பார்த்துருக்காரு ரஜினிகாந்த். ஏன்னா ரீ ரெக்கார்டிங் பண்ணாத முன்னுக்கே பார்த்துட்டு இந்த படம் சூப்பர் கண்ணா அப்படின்னு பாராட்டியிருக்காருன்னா, அப்போ ரீ ரெக்கார்டிங் பண்ண பிறகு என்னவா இருக்கும், அனிருத் அதில் என்ன மேஜிக்லாம் பண்ணியிருப்பார் பாருங்க. அதுதான் இப்போ கூலி மீதான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அதுக்கான காரணம் தான் உண்மையிலே காத்திருப்போம். ஆகஸ்ட் பதினாலு உங்களைப் போல நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் அரங்கம் அதிரட்டுமே அதிர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு அப்டேட்டாக இனி அடித்து தள்ள போகிறாங்க. இனிமேல் கூலி திருவிழா தான்.